திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் பிரபாகரன், பொறியாளர் பிரதான் பாபு, நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் கருப்பசாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள குடிநீர் பிரச்சினை, குப்பைகள் அள்ளுவது சம்பந்தமான கருத்துக்கள், மேலும் பாலங்கள் கட்ட வேண்டும், தெருவிளக்கு சம்பந்தமான தேவைகள் அனைத்தையும் எடுத்து கூறினர். அப்போது திருத்துறைப்பூண்டி நகரத்தை இணைக்கும் முக்கிய பகுதியான ரவுண்டானா பகுதியில் உயர் கோபுர மின் விளக்குகள் அமைக்க வேண்டும் எனவும், கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்படுவதை கண்காணித்து அவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் கூட்டத்தில் கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. அப்போது பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் இதுவரை நூற்றி இருபத்தி எட்டு பணிகளுக்கு ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெறுவதாகவும், இதில் தொண்ணூற்றி ஏழு பணிகளுக்கு ரூபாய் இருபத்தி நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் பணம் அரசிடமிருந்து பெறப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இருபத்தி ஏழு பணிகளுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் அரசிடமிருந்து பெற்று பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் நகராட்சி பராமரிப்பில் உள்ள முப்பத்தி ரெண்டு குளங்களில் எட்டு குளங்கள் மேம்பாடு செய்யப்பட்டன. இருபத்தி நான்கு குளங்கள் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பராமரிக்கப்பட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நகராட்சிக்கு சொந்தமான மொத்தம் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது கிலோமீட்டர் சாலைகளில் நாற்பது புள்ளி கிலோமீட்டர் சாலைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் குடிநீருக்காக ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பகிர்மான குழாய் மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு வருகிறது. காய்கறி அங்காடி பணிகள் முடிவடைந்துள்ளது. புதிய பேருந்து நிலையம் மேம்பாடு செய்யும் பணி, வணிக வளாகம் கட்டும் பணி என பதினேழு கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாகவும், மேலும் ரூபாய் ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் சேகரிப்பு மற்றும் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும், தமிழகத்தின் சிறந்த நகராட்சிக்கான இரண்டாம் இடம் தமிழக அரசால் பெற்றுள்ளது. மேலும் இந்த நகராட்சி முதன்மை நகராட்சியாக வரும் அளவிற்கு பணிகள் அனைத்தும் சிறப்போடு நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்தார். மேலும் நகரத்திற்குள் போக்குவரத்து நெரிசலை குறைக்க திருவாரூர் புறவழிச்சாலை பகுதியிலிருந்து மன்னார்குடி சாலை இணைக்கும் புறவழிச்சாலை, மேலும் மன்னார்குடி சாலையிலிருந்து பட்டுக்கோட்டை சாலை இணைக்கும் புறவழி சாலை அமைக்க அரசிடமிருந்து நிதி பெற்றுள்ளோம் என்றும் அந்த பணியும் விரைவில் துவங்குவோம் எனவும் நகர்மன்ற தலைவர் தெரிவித்தார். இறுதியாக கடந்த மாதம் உயிரிழந்த முன்னாள் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழகத்தில் நமது திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் முடிவுற்றும், இந்நகராட்சியில் நமது கழக ஆட்சி பொறுப்பேற்று இரண்டு ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் இந்நகராட்சியில் நகர்மன்றத்தின் மூலமாக தீர்மானிக்கப்பட்டு இது நாள் வரை இந்நகராட்சியில் பல்வேறு திட்டத்தின் கீழ் நூற்றி இருபத்தெட்டு பணிகள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஏழு கோடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் தொண்ணூத்தி தொண்ணூற்றி ஏழு பணிகள் ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஏழு கோடிக்கு பணி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஏழு பணிகள் ரூபாய் பதினெட்டு கோடிக்கு பணி தொடங்கப்பட உள்ளது. இதன் மூலம் இந்நகராட்சி பராமரிப்பில் உள்ள முப்பத்தி ரெண்டு குளங்களில் எட்டு குளங்கள் மேம்பா-, மேம்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு குளங்கள் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் திட்டத்தின் கீழ் பராமரிக்கப்பட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட்டுள்ளது. சாலைகள் இந்நகராட்சிக்கு சொந்தமான மொத்தம் நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் உள்ள சாலைகளில் நாற்பது கிலோமீட்டர் சாலை எடுத்துக்கொள்ளப்பட்டு அனைத்தும் முடிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் ரூபாய் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் பகிர்மான குழாய் மற்றும் மேல் நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு வரப்படுகிறது. காய்கறி அங்காடி முடிவுற்றது. புதிய பேருந்து நிலையம் மேம்பாடு செய்யும் பணி, வணிக வளாகம் என்று பதினேழு கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது. ரூபாய் ஒன்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் கழிவுநீர் சேகரிப்பு மற்றும் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது. ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் சிறந்த நகராட்சிக்கான இரண்டாம் இரண்டாம் இடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நகராட்சியின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்கு, பங்காக புறவழிச்சாலை நாகை சாலை முதல் திருவாரூர் சாலை வரை முடிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் சாலையிலிருந்து மன்னை சாலையும் கிழக்கு கடற்கரை சாலையினையும் இணைக்க புறவழிச்சாலை இந்த ஆண்டு கலைஞர் அவர்களின் இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நகராட்சியினை முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தவும் மற்றும் இந்நகராட்சியின் எல்லைகளை விரிவாக்கம் செய்யவும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நகராட்சிக்கு மேற்கொண்டுள்ளவாறு தொடர்ந்து நிதி ஒதுக்கீடு செய்து இந்நகர்வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளை தங்கு தடையின்றி பெறுவதற்கு வழிவகுத்துள்ள நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் முனைவர் டி ஆர் பி ராஜா அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு டெல்லிக்கான தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி அண்ணன் A K A K S Vijayan அவர்களுக்கும், மாண்புமிகு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு திருவாரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாக இயக்குனர் சென்னை அவ-, அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் திருவாரூர் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாக துணை இயக்குனர் சென்னை அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குனர் தஞ்சாவூர் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாக மண்டல செயற்பொறியாளர் அவர்களுக்கும் நகர்மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு திட்டங்களை நமது நகரத்திற்கு வர முக்கிய காரணமாக இருந்த நமது மரியாதைக்குரிய ஆணையர் அவர்களுக்கும், நமது சகோதரர் மரியாதைக்குரிய நகராட்சி பொறியாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நமது நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முழு ஒத்துழைப்பு வழங்கிய உறுப்பினர்.
உறுப்பினர்களாகிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திட்டப்பணிகள் மூலம் நமது நகராட்சியை வலுப்படுத்தவும் அடுத்த ஆண்டு சிறந்த நகராட்சிக்கான முதல் விருது வாங்குவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமாய் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.